கழுதை நம்ம காலங்காத்தால வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வயசான பாட்டி இல்லை வயசான தாத்தா வந்து கழுதையை கூட்டிகிட்டு போவார். கழுதைப்பால் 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 அப்படின்னு. அந்த டயத்தில் கழுதை கத்திருச்சு அப்படின்னா அதை நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா அபசகுணம், ஐயையோ கழுதை கத்திருச்சே, அதுவும் காலங்காத்தால கேட்டோமே, நமக்கு இன்னைக்கு நாள் விளங்குன மாதிரி தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது உண்மையா சார்?
அது பொய்யுங்க. இது வந்து யாரோ ஒருத்தங்க தெரியாமல் சொல்லிக்கிறாங்க. எனக்கு சின்ன வயசில் வந்து இப்போ தான் கழுதைகள் இல்லை எங்கேயும். நாங்கள் சின்ன வயசில் வந்து வெள்ளாவி போடுவாங்க. வெள்ளாவி இன்னும் இப்போ பேசுகிறப்ப நிறைய பேருக்கு வெள்ளாவினா என்னன்னு தெரியாது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. எல்லா வெள்ளை கலர் ட்ரெஸ் எல்லாம் வந்து வச்சு அதுக்கு ஒரு கீழே வந்து போட்டு சுண்ணாம்பு போட்டு வேக வைப்பாங்க. இப்போ தான் அது இதுன்னு வந்து ஆசிட்லாம் போட்டு கழுவுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒயிட்டாக வர்றதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளாவின்னு ஒன்று வைப்பாங்க. அப்போ அந்த அந்த அதுக்குன்னு ஒரு தெருவே இருக்கும். அந்த துணி துவைக்கிறதுக்குன்னு ஒரு தெருவே இருக்கும். அந்த தெருவுக்கு போகிறப்ப தெரியும், அங்கே வந்து வெறும் கழுதையாக கட்டி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வெள்ளாவி போடுறதுக்குன்னு ஒரு பெரிய திடல் இருக்கும், வெள்ளாவி திடல்னே இருக்கும். எல்லா ஊர்கள்லையுமே வந்து அந்த படித்துறை மாதிரி அந்த துணி துவைக்கிறதுக்குன்னு தொட்டிகள்லாம் வச்சு கல்லெல்லாம் அங்கே வச்சுருப்பாங்க. அதை சுற்றி கழுதை கட்டி வச்சுருப்பாங்க. அது எல்லா ஊர்லேயும் இருக்கும். நான் சின்ன வயசுல இருக்கும்போது அங்கே விளாண்டுருக்குறோம். நாங்கள் தொட்டிகளில் போய் விளாடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஊர்ல இருந்து எப்போ பார்த்தாலும் கழுதை மாறி மாறி கத்திட்டே தான் இருக்கும்.